கதிர்காமம் முருகன் கோயில் கதிர்கமாம் முருகன் கோவில் இலங்கையின் மிகவும் தொன்மையான மற்றும் பல சமய மக்களாலும் வணங்கப்படும் தலமாகும். இது இந்துக்கள் மட்டுமன்றி பௌத்தர்கள், முஸ்லிம்கள், வேடா சமூகத்தினராலும் புனிதத் தலமாக கருதப்படுகிறது. புராண வரலாறு. புராணக் கதையில் சூரபதுமனை வதம் செய்ய முருகப்பெருமான் தெற்குத் திசையாக வந்து கதிர்காமத்தில் தங்கி தவம் செய்ததாக கூறப்படுகிறது. மாணிக்ககங்கை என்ற ஆற்றங்கரையில் பாளையமிட்டு இருந்து பின்னர் சூரபதுமனை வதம் செய்து நவகங்கை தீர்த்தத்தை உருவாக்கினார் என்று தட்சிண கைலாச புராணம் குறிப்பிடுகிறது. சில மரபுகளில் வள்ளி திருமணம் நடந்த இடமாகவும் கதிர்காமம் சொல்லப்பட்டு கதிர்காமக் கந்தன் என்ற பெயரில் பாடல்கள், பக்தி இலக்கியங்கள் இடம்பெறுகின்றன. வரலாற்றுச் சான்றுகள். யாழ்ப்பாண வைபவ மாலை போன்ற தமிழ் நூல்களும் மகாவம்சம் போன்ற சிங்கள வரலாற்று நூல்களும் கதிர்காமத்தை முன்பே இருந்த புனிதத் தலமாகச் சுட்டிக்காட்டுகின்றன. கியோமு சுமார் ஐநூறு இல் விஜயன் என்ற மன்னன் இங்கு முருகனுக்கு கோயில் அமைத்ததாக ஒரு மரபுக் குறிப்பு உண்டு. சிங்கள மன்னன் துட்டகெமுனு துட்டுகெமுனு எல்லாளன் மீது போர் செல்லும் முன் இங்கு விரதம் இருந்து வெற்றி பெற்ற பின் நேர்த்திக்கடனாக ஒரு ஆலயத்தை அமைத்தார் என மகாவம்சம் கூறுகிறது. இது கிமு முதல் நூற்றாண்டுக்கு முன்பே அந்த தலம் பிரசித்தி பெற்றதை காட்டுகிறது. கட்டிட வளர்ச்சி. இன்றைய கதிர்காமம் கோயில் கட்டிடத் தொகுப்பு பின்னாலான காலங்களில் பல முறை விரிவடைந்தது. சில ஆய்வாளர்கள் கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்று ஆம் ஆண்டு முதலாவது ராஜசிங்கன் ஆலயத்தை கட்டியதாகவும், மற்றவர்கள் கிபி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு ஆம் ஆண்டு இரண்டாம் ராஜசிங்கன் காலத்தில் கட்டப்பட்டது எனவும் குறிப்பிடுகின்றனர். சிங்கள அரசன் ஆட்சிக்குள் வரும் வரை தமிழர்கள் சைவ முறையில் முருகனின் சன்னதி மூர்த்தியுடன் வழிபாடு நடத்தியதாகவும், பின்னர் உள்ளூர் பௌத்த மரபுகளுடன் சேர்ந்து இன்று காணும் தனித்துவமான வழிபாட்டு முறையாக மாற்றமடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சமய மற்றும் கலாச்சார சிறப்பு. கதிர்காமம் கோயில் வளாகம் இன்று முருகன் கதிர்காம தேவனுக்கான இந்து ஆலயமே அல்லாமல் அருகில் உள்ள பௌத்த விகாரம், கிரிவிகாரை முதலான அமைப்புகளால் பல சமயங்கள் ஒரே தளத்தை புனிதமாக கருதும் அரிதான இடமாக விளங்குகிறது. ஆண்டு திருவிழா, கடும் விரதங்கள், வாய்கட்டி குல்லா போட்டு பூஜை போன்ற அனுஷ்டானங்கள் மூலம் இது இலங்கையின் முக்கிய பக்தி மையமாகவும் தமிழர் சிங்களர் பக்தி மரபுகளை இணைக்கும் சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது.